ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் தாங்க போக போகிறோம். அதுதான் பார்க்க போகிறீங்க. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கயலோட அத்தை வீட்டில் இன்றைக்கி 16. கயலோடைய அத்தை பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஏன்னா குழந்தை பிறந்திருக்கு, இப்போ மாலை போட்டிருக்கீங்க, பார்க்க போகிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க. குழந்தை பிறந்து 3 மாதம் ஆகுது. இது வந்து 3வது மாதம் அவங்க 16 கும்பிட்றாங்க. இதில் இடையிலேயே அவங்க 16 நாள்லாம் வீட்டுக்கு மட்டும் பெரியாச்சுக்கெல்லாம் படைச்சிட்டாங்க. நாங்கள் அதுக்கெல்லாம் போகலை. இது இப்போ 3வது மாதம். அதனால் இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போக போகிறோம். இப்போ எல்லாம் குளிச்சு முடிட்டு, நம்ம காலையிலேயே சாமி கும்பிட்டதுனால காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் குளிச்சு முடிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நான் இந்த இடம்லாம் நம்ம இப்போ வேலை பார்க்குற மாதிரி ரெகுலராக இப்போ இந்த இடத்துல தான் வேலை பார்க்குறோமா, இந்த இடம்லாம் கம்ப்ளீட்டாக கழுவி கிழுவி சுத்தமாக நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் நானும். அப்புறம் வந்து இந்த கட்டிலை பற்றி யாரை கேட்டிருந்தாங்கன்னு சொன்னீங்களா கையில்?
ஆமாம், பெயிண்ட் அடிக்க சொல்லி.
இந்த கட்டிலுக்கு பெயிண்ட் அடிச்சு நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம்? இதெல்லாம் ரொம்ப பழைய கட்டிலுங்க. இதெல்லாம் இனிமேல் இரும்புக்காரங்கள்ட்ட தூக்கி போடுறது தான். இப்போ தற்சமயத்துக்கு நம்மளுக்கு இந்த பாத்திரம் மாத்திரம் கழுவி வைப்பேன். அதனால கழுவி கவுத்து வைப்பேன் இதில். அதனால இந்த கட்டில் இருக்குது. இந்த 2 கடப்பாக்கல் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி 2 கடப்பா, இன்னொரு கடப்பாக்கல் இருக்குது அந்த பக்கத்து கொல்லையில் கிடக்கு. இந்த 2 கடப்பாக்கல்லையும் நம்ம வீட்டு வேலை இன்னும் கொஞ்சம் இருக்கா, அந்த வேலை முடிக்க வரையில முடிச்சுட்டு போகையில் இந்த கல்லை வந்து எனக்கு இந்த இடத்துல போட்டு எனக்கு 2 கல்லையும் சரி பண்ணி கொடுத்துருங்க, ஒரு பாத்திரம் கத்திரம் கழுவி கவுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் ஒரு அடுப்பும் போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அடுப்பு போட்டு கொடுக்கறனால இந்த கல்லை தூக்கி போட்டு கட்டி கொடுத்துட்டு போயிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். கட்டி கொடுத்துட்டு போவாங்க. நம்ம அதில் ஒரு பாத்திரம் கத்திரமா கழுவி நீட்டாக கவுத்துக்கலாம். இந்த கட்டிலெல்லாம் நம்ம நான் பெயிண்ட் அடிக்க மாட்டோம், ஒன்றும் செய்ய மாட்டோம். அது இதுமாதிரி இரும்புக்காரங்கள்ட்ட போகிறது தான். அப்புறம் என்ன கையில் கிளம்பிடலாமா?
ம்.
இப்போ போய் நம்ம ஒரு 10 மணிக்கு அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதனால் 10 மணிக்குள்ளே போய் நம்ம கொஞ்சம் கடைசியில் வேறு கொஞ்சம் பழம்பூவெல்லாம் வாங்கணும். அதெல்லாம் போய் வாங்கிட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வீடும் திருச்சிராப்பள்ளியில் தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே 2 பேர் இருக்காங்க. அக்கா வீட்டுக்கும் போயிட்டு போகலான் இருக்கேன். அக்கா வீட்டுக்கு இப்போ ஏன் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயிரெல்லாம் உடைக்கிறோமா, அந்த தூசியெல்லாம் அப்படி அப்படி அப்படியே மூட்டை கட்டி மூட்டை கட்டி இருக்குது. ஒரு 2-3 மூட்டை இருக்குது. இப்போ என்கிட்ட கிடையாது. என்கிட்ட உள்ளதெல்லாம் நான் எய்த்த வீட்டில் கொடுத்துட்டேங்க. ஏன்னா நமக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எனக்கு திண்ணையெல்லாம் வாசல்லாம் பெரிய செட்டு இருந்துச்சு. அந்த செட்டுக்குள்ளே வச்சு 2 மாதம் சென்று 3 மாதம் சென்று கொண்டு கொடுப்பேன். இப்போ வாசல் எல்லாம் செட்டு இல்லையா, அதனால் திண்ணையிலெல்லாம் அதை வைக்க முடியலை நமக்கு. அதனால் நான் எய்த்த வீட்டிலேயே கொடுத்துருந்தது. எய்த்த வீட்டில் மாடு கறக்குது, அவங்க வீட்டில் தான் நம்ம பாலெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அதனால் அவங்க வீட்டில் கொடுத்துருந்தது. அம்மா வீட்டில் 2-3 மூட்டை இருக்குது போல இருக்குது. அதை கொண்டு கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு அம்மா ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு இதுக்கு மேலே வச்சுருந்தாலும் கட்டி பிடிச்சி வீணாக போயிடும். அதனால் அதெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு அப்படியே அக்கா வீட்டில் கருவேப்பிலை இருக்கும், அப்புறம் முருங்கைக்கீரை இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக நாட்டு கருவேப்பிலைன்னா அதுதாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு வரலாம் சொல்லியிருக்கேன் பையன்கிட்ட. இப்படியே அக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃபங்க்ஷன் வீட்டுக்கும் போயிட்டு வரலான்னு. என்ன செய்யலாம்னு பார்ப்போம். அக்கா வீட்டுக்கு போனாக்கா அதையும் பார்க்கலாம். வாங்க போய் கிளம்பி போயிடலாம்.
ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு சொன்னேன்லங்க. ஃபங்க்ஷனுக்கு போவேலே அப்படி அக்கா வீட்டுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ எங்கே கோட்டூர் கிட்ட வந்துட்டோம்.
ஆர்ச்.
ஆமாம், ஆர்ச்சுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ போயிட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு அக்கா வீட்டிலலாம் என்ன பறிக்கிறோம், என்ன காய் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு ஒன்றும் சாப்பிடலாம் மாட்டோம். போயிட்டு நம்ம பார்க்கலாம் என்னென்ன எடுக்கிறோம்னு. வந்தாச்சுங்க, அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா வீடு திருச்சிராப்பள்ளின்னு சொல்லுவேன். திருச்சிராப்பள்ளியிலேருந்து உள்ளுக்குள்ளே வந்து மலை என்னப்பா கையில் மலை சொல்லு.
மணலி. மணலி மணலி.
ஆமாம், அந்த ஊருங்க எனக்கு வரமாட்டேங்குது. இப்போ வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். சொல்லியிருக்கேன் அக்காட்ட வந்துக்கிட்டு இருக்கேன்னு. இப்போ பார்த்துக்கிட்டே வாங்க. இதாங்க அக்கா வீட்டு தெரு. கிட்டக்க போய் பார்க்கலாம். ஓ, வண்டி கிடக்கு பாருங்க அந்த வீடு. இவ்வளோ தூரம் வர்றோம், சரி வந்துட்டு இப்படியே வந்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. கண்ணுக்குட்டி பார்த்து பார்த்து வாங்க. தாண்டி வா. கண்ணுக்குட்டியை கேட்டில் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க கண்ணுக்குட்டி. மழை பெய்யுதுன்னு உள்ள கட்டியிருக்காங்க. என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்? மீன் பிடிக்கிறீங்களா?
மழை பெய்யுதுல்ல.
மழை பெய்யுது. வாங்க வாங்க. கீழே இப்போ ஒரே தண்ணிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் மட்டும் இங்கே கொல்லையில் வந்து ஏன் இவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா மாடு ஆடு நிறையா வச்சுருக்காங்களா, அது மிதிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனால மரம் மட்டையும் நிறையா இருந்தாலே தண்ணி அந்த மரத்துலேருந்து கீழே ஊற்றி ஊற்றியே ஒரே தண்ணி நிறையா தண்ணியாக இருக்கும். கொல்லைக்குள்ளே போகவே முடியாது போல இருக்குது.
ம்.
இப்போ அக்கா வீட்டு கொல்லைக்கு வந்தாச்சுங்க. கொல்லையிலெல்லாம் எதுவுமே இல்லை. அதான் நேற்று வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அக்கா காமிச்சாப்ல. இதில் பரங்கி செடியை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த எருவை காமி கையில். இந்த எருவு வந்து சாணி எருவுங்க. அவங்க வீட்டு சாணி எல்லாம் அள்ளி இதில் முட்டா போட்டு வச்சுருக்காங்களா, இதை மட்டும்தான் அள்ளி இதுக்கு உரமாக கொடுப்பாங்க. அதனால தான் இவங்க வீட்டு முளைக்கீரை, கத்திரிக்காய், சுண்டைக்காய், வாழைக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னா இந்த உரம் தாங்க. இந்த சாணி உரம் தான். அப்போ எல்லாமே வயலுக்கு போடுறது இந்த சாணி உரம் தான் போடுவாங்க. இப்போ தான் அந்த என்னென்னமோ எல்லா உரத்தையும் அடித்து நமக்கு வர்ற அரிசி ஃபுல்லாக நெல் ஃபுல்லாக வீணாக போன நெல்லாக வர்றது. இந்த மாதிரி சாணி உரம் கொடுத்தோம்னா இதுதாங்க இயற்கையான விவசாயம்னா. இந்த மாதிரி சாணி உரம் மட்டும்தான் போடணும்.
எத்தனை?
இந்த
தண்ணி ஊத்தும் பாப்பா. இந்த வேணும் பறிச்சு.
ஐயோ, வீணா போயிட்டா? எப்படி ஏதோ இது பண்ணி போயிருக்கு. நல்ல பிஞ்சா இருக்கு. இந்த மழையில வந்து பார்க்க மாட்டாங்க போல இருக்கு. பார்க்காமே அப்படி விட்டுட்டாங்க. சரி.
அழகா.
ம், array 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 array. கையை பிடிச்சி அடிச்சு விட்டாரா தம்பி?
நல்ல வேலை.
இந்த இது சூப்பரான பரங்கிக்காய் ஒன்று, பரங்கி பிஞ்சு ஒன்று இருக்குது.
அது வேண்டாம்.
அது ஏதோ இது கட்டிக்கு போல இருக்கு, எலி கட்டிக்கு போல இருக்கு.
எலிதான் உள்ள நேரம்.
அவ்வளோதாங்க. இப்போ வாங்க, மற்றபடி கீரை இருக்கான்னு பார்க்கலாம். இந்த கத்திரி செடியெல்லாம் என்ன செய்வீங்க? நறுக்கி விட்டிங்கன்னா நல்லா தானே வரும்.
கட் பண்ணிவிடாது.
இந்த கத்திரி செடியெல்லாம் இப்படி போயிட்டுன்னே இல்லைங்க. இதெல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் நம்ம வச்சுக்கிற முறையாக வச்சுக்கிட்டோம்னா இருக்கும். இதெல்லாம் இப்போ வீணாக போயிட்டுல. இதெல்லாம் அழகாக துளுத்து வருது பாருங்க. இப்படி துளுத்து வந்துருங்க. இதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. கட் பண்ணி விட்டாங்கன்னா அழகாக வந்து அப்புறமா நம்ம புதுசாக செடி வச்சது மாதிரியே காய்க்கும். கீரையெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கோங்க. கருவேப்பிலை தான் பறிக்கலான்னு பார்த்தா கருவேப்பிலை ஒரு மாதிரி பூச்சி அடிச்சது மாதிரி இருக்குது. நல்ல கருவேப்பிலையாக இருந்தால் பூச்சி அடிச்சிடும். எந்த பொருளுமே நல்லா இருந்தால் பூச்சி தான் வரும். வேணும்னா உங்களுக்கு வேணும்னா
இங்கே அவன் பிடிச்சிட்டான் பாரு மீன். இங்கே எடுத்துடா.
கருவேப்பிலையெல்லாம் பறிக்கவே முடியல, பூச்சா இருக்குது. அதனால பறிக்க முடியல. இது முருங்கைக்கீரை ஒன்றே சூப்பர். முருங்கைக்கீரை தலை தலை தலைன்னு இருக்கு. அதனால முருங்கைக்கீரை ஒன்றே.
நல்லா இருக்கும், வெளியே.
இந்த பிரேயர் நல்லா வேலை செய்தா தாத்தா? பிரேயர் வேலை செய்தா?
போய் சீர்விட்டு வராங்க. ஒன்று சும்மா.
ரெண்டு இது மூணு தான் என்னமோ எடுத்துட்டு வந்தாங்களே.
அது வேற அடிக்குது.
அடிக்குதுல்ல.
எதுக்குள்ளது?
இது நான் வாடகைக்கு விடுவேன் சார்.
ரெண்டு
நாங்கள் ஒரு 10 20 வச்சுருந்தோம், வாடகைக்கு விடுவோம். நம்ம இப்போ இந்த தொழில் செய்ய ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் மருந்து ஐட்டமா, அதனால இதெல்லாம் விட்டாச்சு. அது சும்மா தானே கிடக்குன்னு சொல்லிட்டு அவங்க அத்தா வந்தாங்களா, அவங்க ரெண்டு இது எடுத்துட்டு வந்தாங்க. நான் தான் வேலை செய்தான்னு கேட்குறேன்.
அது சாக்கில்.
சரி, கிளம்புவோம் மத்த.
அதுக்கே 5000 செலவு பண்ணி விட்டா சரியா?
5000 ரூபா செலவு பண்ணதுக்கு புதுசாக வாங்கியிருக்காங்க 3000 ரூபாய்க்கு.
இப்ப நான் கொடுத்தா கொடுத்து புதுசாக மாத்தலான்னு இருக்கேன்.
இதெல்லாம் வீணா போயிட்டுனா அது அவ்வளோதான் தான், மறுபடியும் செய்ய இது பண்ண முடியாது.
இப்போ நான் அதுக்கு வந்து மோட்டார் மாற்றிட்டேன், பேட்டரி மாற்றிட்டேன், எல்லாம் மாற்றிட்டேன்.
அது வீணா போயிட்டுனா அவ்வளோதான், அது ஒன்றும் செய்ய முடியாது.
நல்லா வெயிட்டாக இருக்கு. ஆனால் நல்லா ஜம்முன்னு நல்லா இருப்பான்.
அவ்வளோதான். அப்புறம் என்ன கையிலே கிளம்பலாமா?
ம், கிளம்பலாம். மணி ஆயிடுச்சு.
காப்பி குடிச்சிட்டேன்.
சாப்பிட்டு
ஆ? சாப்பிட மாட்டோம்ல நாங்கள், மாலை போட்டுக்கிறதுனால சாப்பிட மாட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ அக்கா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வந்து ஒரு கப்பு காப்பி வெட்டி குடிச்சோம். குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இப்போ திருச்சிராப்பள்ளியில் போய் கொஞ்சம் வேலை இருக்குது. கடைக்கு போகணும். போயிட்டு ஃபங்க்ஷன் வீட்டில் போய் என்ன நடக்குதுன்னு அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.